அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அர்பஈன் நவவியின் பதிமூன்றாவது ஹதீஸ். இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. உங்களில் ஒருவர் முஃமின் ஆக முடியாது, இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது, தனக்காக விரும்புவதை தன் சகோதரருக்காக விரும்பும் வரை. எனவே தனக்காக நாம் எதை விரும்புகிறோமோ அதையே தன் சகோதரருக்காக விரும்பும் வரை அல்லது விரும்பாத வரை நாம் முஃமின்களாக ஆக முடியாது என்பது இந்த ஹதீஸுடைய கருத்து. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனஸ் பின் மாலிக், இவர்களுடைய தந்தையின் பெயர் மாலிக், தாயின் பெயர் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்து வயது குழந்தையாக இருந்தபோது, சிறுவராக இருந்தபோது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்தார்கள். அப்போது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் மகனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு வந்து விட்டு, இதோ யா ரசூலுல்லாஹ், என் மகனை நீங்கள் தனக்கு பணியாளனாக ஹாதிமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று விட்டு சென்று விட்டார்கள். எனவே பத்து வருடங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத் வரை பத்து வருடங்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹாதிமாக, பணியாளனாக பணிபுரிந்திருக்கிறார். ரசூல் அவர்களுக்கு ஹிதுமத்து செய்திருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கம் பத்து வருடங்களுக்காக இந்த நபித்தோழர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைத்தது. இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இதற்கிடையே அவர்கள் கேட்ட பல செய்திகளை நமக்காக அறிவித்து தந்திருக்கிறார். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்காக பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவருடைய செல்வத்திலும் இவருடைய வயதிலும் பரக்கத்து செய்வானாக என்று. எனவே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூற்றி மூன்று வயதிலே காலமானார். மேலும் அல்லாஹ் அவர்களுடைய செல்வத்திலும் அவர்களுடைய பிள்ளைகளிலும் பரக்கத்து செய்தான். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், என்னுடைய பிள்ளைகள், என் பிள்ளைகளின் பிள்ளைகள், பிள்ளைகளும் பேரன் பேத்தி என்று சொல்லி நூறு பேர் இருந்தார்கள், கிட்டத்தட்ட நூறு பேர். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய செல்வத்திலும் அவருடைய வயதிலும் அவருடைய பொருளாதாரத்திலும் பரக்கத்து செய்திருந்தான். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனையின் வெளிப்பாடாக இருந்தது.
எனவே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், உங்களில் ஒருவர் தனக்கு விரும்பக்கூடியதை தன் சகோதரருக்காகவும் விரும்பாதவரை மோமின் ஆக மாட்டார், இறை நம்பிக்கையாளராக ஆக மாட்டார். எனவே இதற்கு என்ன அர்த்தம்? இந்த காரியத்தை, இந்த விஷயத்தை செய்யாவிட்டால் மோமின் ஆக மாட்டார், இறை விசுவாசியாக ஆக மாட்டார் என்று சொன்னால் காஃபிராகி விடுவாரா? மூமின் இல்லை என்று சொன்னால் காஃபிர் என்பது அர்த்தமா என்று கேட்டால் இல்லை. இந்த ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்தை உபதேசம் செய்கிறாரோ, தனக்காக விரும்புவதை தன் சகோதரருக்காகவும் விரும்ப வேண்டும் என்று, இந்த காரியத்தை ஒருவர் செய்யாவிட்டால் மூமின் இல்லை என்பதற்கு அவர் காஃபிராகி விடுவார் என்பது அர்த்தம் அல்ல. மாறாக இந்த இடத்தில் அவர் ஒரு சிறந்த மூமின் கிடையாது, பரிபூர்ணமான ஈமானை, முழுமையான ஈமானை அவர் அடைய மாட்டார் என்பதுதான் இந்த ஹதீஸுடைய கருத்து. ஒட்டுமொத்த ஈமானையே இழந்து விடுவார், காஃபிராக மாறிவிடுவார் என்பது அர்த்தம் அல்ல. மாறாக பரிபூர்ணமான ஈமானை அவரால் அடைய முடியாது, கம்ப்ளீட் ஈமானை அவரால் அடைய முடியாது. பரிபூர்ணமாக ஈமானை அடைய வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாத்தின் ஒவ்வொரு அம்சத்தையும் அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் அர்த்தம். இதற்கான ஒரு உதாரணம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே கூறுகிறார், லா யுமின் லா யுமின் லா யுமின் என்று மூன்று தடவை சொன்னார்கள். மூமின் ஆக மாட்டார், மூமின் ஆக மாட்டார், மூமின் ஆக மாட்டார். சஹாபா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யார் யார் மூமின் ஆக மாட்டார்? ரசூல் அவர்கள் சொன்னார்கள், மன் லா யஅமன் ஜாருஹு பவாஇகஹு, யாருடைய அண்டை வீட்டார் அவரால் பாதுகாக்கப்படவில்லையோ அவர் மூமினாக மாட்டார். எனவே இந்த ஹதீஸிலும் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நபர் குறிப்பிட்ட விஷ சில விஷயங்களில் இஸ்லாத்தை அவர் பின்பற்றாமல் இருக்கிறார். உதாரணத்திற்கு அண்டை வீட்டாரை தொல்லை செய்கிறார் என்று சொன்னால் அவர் காஃபிராகி விடுவாரா? இல்லை. அவருடைய ஈமான் பலவீனமான ஈமானாக ஆகிவிடும், ஈமான் குறைந்துவிடும், பரிபூர்ண ஈமானை அவரால் அடைய முடியாது என்பதுதான் அர்த்தம் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர இந்த காரியத்தை செய்யாவிட்டால் அவர் காஃபிராக மாறிவிடுவார் என்பது அர்த்தம் அல்ல. எனவே கணித்திற்குரியவர்களை, இந்த ஹதீஸிலும் அதே அர்த்தம்தான். உங்களில் ஒருவர் தனக்காக விரும்புவதை தன் சகோதரருக்காக விரும்பாதவரை மூமின் ஆக மாட்டார் என்று சொன்னால் காஃபிராகி விடுவார் என்பது அர்த்தம் அல்ல. மாறாக பரிபூர்ண ஈமானை அவர் அடைய மாட்டார், சிறந்த மூமினாக ஆக மாட்டார் என்பது அர்த்தமாகும். இதற்கு இன்னொரு உதாரணம், ரசூல் அவர்கள் சொன்னார்கள், லா ஸலாத பிஹத்ரதி தஆமின், சாப்பாடு வந்துவிட்டால் அந்த நேரத்தில் தொழுகையே இல்லை.
சாப்பாடு வரக்கூடிய நேரத்தில் தொழுகை இல்லை என்று சொன்னால், சாப்பாடு வந்த பிறகு பசியோடு ஒருவர் அப்புறமாக சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று சொல்லி தொழுகையில் நின்று விட்டால், தொழுது விட்டால் அந்த தொழுகை இல்லை என்பது அர்த்தமா? இல்லை. மாறாக பசியோடு இருக்கும் பொழுது, சாப்பாடு ரெடியாக இருக்கும் பொழுது தொழுதால் அந்த தொழுகையில் கவனம் இருக்காது. பசியின் காரணமாக சாப்பாடை பற்றியே யோசித்துக் கொண்டே இருப்பார் தன்னுடைய தொழுகையில். எனவே தொழுகையில் எந்த பரிபூர்ணமான கூலியை அவர் அடைய வேண்டுமோ அந்த கூலியை அவரால் அடைய முடியாது கவனக்குறைவின் காரணமாக. எனவே ரசூல் அவர்கள் சாப்பாடு வந்த பிறகு தொழுகை இல்லை என்று சொன்னதற்கு என்ன அர்த்தம்? தொழுகையே இல்லை, தொழுகை ஏற்றுக்கொள்ளவே படாது, மறுக்கப்படும் என்பது அர்த்தமல்ல. மாறாக அப்படிப்பட்ட நிலையில் பசியோடு ஒருவர் தொழுதால் பரிபூர்ணமான தொழுகையின் நன்மையை அடைய முடியாது என்பது அர்த்தமாகும். அந்த தொழுகை பூர்த்தி அடையாது என்பது அர்த்தமாகும். எனவே அதே போன்றுதான் இங்கு கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த காரியத்தை ஒருவர் செய்யாவிட்டால் அவர் பரிபூர்ண ஈமானை அடைய மாட்டார் என்பது அர்த்தமாகும். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, பரி ஈமான் இந்த காரியத்தை செய்யாமல் இருக்க கம்ப்ளீட் ஆகாது, முழுமை அடையாது என்று சொன்னால் இந்த காரியத்தை செய்வது கட்டாய கடமை என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏன்? ஈமானை குறைந்து போகாமல் பாதுகாத்துக் கொள்வது, பலவீனம் அடையாமல் பாதுகாத்துக் கொள்வது நம்முடைய கடமை. எனவே இந்த காரியத்தை, இந்த உபதேசத்தை ஒருவர் அமல்படுத்தாவிட்டால் அவருடைய ஈமான் முழுமை அடையாது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த காரியத்தை செய்து தன்னுடைய ஈமானை பாதுகாப்பது, ஈமானை முழுமைப்படுத்துவது ஒவ்வொரு முஸ்லீம், ஒவ்வொரு மூமின் மீது கட்டாய கடமை. எனவே இந்த காரியம் என்ன? ரசூல் அவர்கள் சொன்னார்கள், தனக்காக விரும்புவதை தன் சகோதரருக்காகவும் விரும்ப வேண்டும். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் கணித்திற்குரியவர்களே, சகோதரர் என்று சொன்னால் முஸ்லிம்களை குறிக்கிறது. ஆனால் முஸ்லிம்களுக்காக மட்டும்தான் இந்த ஹதீஸா என்று கேட்டால் இல்லை, பிறருக்காகவும் இதை விரும்ப வேண்டும். ஆம், நிச்சயமாக நம்முடைய சகோதரர்களுக்கு முன்னுரிமை இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பிறரு பிறரை பற்றியும் இந்த விஷயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? கவனத்தில் கொள்ள வேண்டும். முஸ்லிம்களுக்காக மட்டுமே இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. எனவே தனக்காக விரும்புவதை எல்லாருக்காகவும் விரும்பக்கூடிய ஒரு நல்ல மனிதராக நாம் இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவதாக இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம் என்ன? பொறாமை கொள்ளக்கூடாது. ஹசத், பொறாமை ஒருபோதும் செய்யக்கூடாது. யார் எப்படி இருந்தாலும் நல்ல நிலைமையில் அல்லாஹ் அவர்களுக்கு செல்வத்தை, அழகை, அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்திருந்தால் அதை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது, மாறாக சந்தோஷப்பட வேண்டும். ஏனெனில் நாமும் என்ன செய்வோம்? அத்தகைய ஒரு நல்ல செழிப்பான வாழ்க்கை நாம் விரும்புவோம். அழகை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது. ஏன்? அழகு அதை நாம் விரும்புகிறோம். செல்வத்தை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது. ஏன்? செல்வத்தை நாங்கள் விரும்புகிறோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு இத்தகைய அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறானோ அதை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது முதலாவதாக. அடுத்து நாம் விரும்புவதை நம்முடைய சகோதரர்களுக்காக விரும்ப வேண்டும். நாம் தனக்காக எதை வெறுக்கிறோமோ நம்முடைய சகோதரர்களுக்காகவும் அதை வெறுக்க வேண்டும். உதாரணத்திற்கு கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மை பற்றி ஒருவர் ஒரு சபையில் நாலைந்து மக்கள் முன்னாடி புறம் பேசினால் நமக்கு பிடிக்குமா? நம்முடைய குறைகளை ஒருவர் என்ன செய்கிறார்? நாலைந்து மக்கள் மத்தியில ஒரு சபையிலே உரையாடுகிறார், நம்மை நம்முடைய குறைகளை அங்கு நின்று பேசுகிறார். நமக்கு பிடிக்குமா? அது ஒருபோதும் பிடிக்காது. எனவே அதே போல்தான் நாம் என்ன செய்யக்கூடாது? பிறருடைய குறையை எப்படி பேசக்கூடாது, புறம் பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் நம்மை பற்றி புறம் பேசுவதை நாம் வெறுக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு அது பிடிக்காது என்று சொன்னால், பிறரை பற்றி நாம் புறம் பேசக்கூடாது. அதே போல் கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு உதாரணம், ஒரு இடத்திலே நாம் காசு செலவு செய்து ஒரு பொருளை வாங்குகிறோம். காசு செலவு செய்து ஏதாவது ஒரு விஷயத்தை வாங்குகிறோம் என்று சொன்னால், அந்த நேரத்தில் ஏமாந்து போவதை நாங்கள் தனக்காக விரும்புவோமா? ஒருபோதும் விரும்ப மாட்டோம். கொடுத்த காசுக்கு நல்ல பொருள் கிடைக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் விரும்புவோம் தனக்காக. ஏன்னா அப்படி இருக்க நாம் வியாபாரத்தை செய்யும் பொழுது என்ன செய்யக்கூடாது? பிறரை ஏமாற்றக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது. நம்மோடு ஒருவர் மோசடி செய்வதை நாங்கள் தனக்காக விரும்ப மாட்டோம் என்று சொன்னால் பிறரை நாம் என்ன செய்யக்கூடாது? ஏமாற்றக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது. உதாரணத்திற்கு கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய மகள் பெண் பிள்ளை ஒரு வீட்டிற்கு மருமகளாக சென்றால் நம்முடைய பெண் பிள்ளையை, நம்முடைய பிள்ளையை நல்ல முறையில் அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் விரும்புவோம். அப்படி இருக்க பிறருடைய பிள்ளை, பெண் பிள்ளை நம்முடைய வீட்டிற்கு மருமகளாக வந்தால் அதே முறையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அரவணைக்க வேண்டும், பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய பெண் பிள்ளை எப்படி நாம் பார்த்து பாதுகாத்துக் கொள்வோமோ அந்த அளவிற்கு மருமகளையும் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன் நம்முடைய பெண் பிள்ளை இன்னொருடைய வீட்டிற்கு சென்று அங்கு அவர்கள் அந்த பெண் பிள்ளையோடு நம்முடைய மகளோடு தவறாக நடந்து கொள்வார்களேயானால், அநீதி இழைப்பார்களேயானால், அநியாயம் செய்வார்களேயானால் நாம் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே அப்படி இருக்க பிறருடைய பெண் பிள்ளைகள் நம்முடைய வீட்டிற்கு வரும் பொழுது அவர்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பிள்ளைகளாக பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் கண்ணியத்திற்குரியவர்களே. இந்த ஒரு சுருக்கமான ஹதீஸ் ஒரு மூமினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையே மாற்றி அமைப்பதற்கு போதுமானது. தன்னுடைய வாழ்க்கையை சீராக சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கு இந்த ஒரே ஒரு ஹதீஸ் இன்ஷா அல்லாஹ் போதுமானது. எல்லா காரியங்களையும் இந்த ஒரு ஹதீஸின் அடிப்படையில் சீராக அமைத்துக் கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருள் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் நம்முடைய ஈமானை முழுமைப்படுத்துவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.